சஞ்சீவ் பட் IPS இந்த பேரை சோசியல் மீடியாவில் நம்ம அடிக்கடி கடந்து வந்திருப்போம். குஜராத் கேடர் IPS officer. இன்னைக்கு தேதியில அவர் ஒரு ஆயுள் தண்டனை குற்றவாளி. இன்னைக்கு சஞ்சீவ் பட் சம்பந்தப்பட்ட ஒரு கேஸ்ல அவருக்கு 20 வருஷம் சிறை தண்டனை தீர்ப்பாயிருக்கு. யார் இந்த சஞ்சீவ் பட்? 2002 குஜராத் கலவரத்தின் போது குஜராத்ல IPS ஆபீசரா இருந்த நபர் தான் இந்த சஞ்சீவ் பட். 2011 சஞ்சீவ் பட் உச்சநீதிமன்றத்துல ஒரு அபிடேவிட் ஒன்று தாக்கல் பண்றாரு. அந்த அபிடேவிட்ல என்ன இருக்குன்னா, 2002 குஜராத் கலவரத்தின் போது அன்னைக்கு சீஃப் மினிஸ்டரா இருந்த திரு நரேந்திர மோடி எங்கெல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டாரு. அதாவது IPS அதிகாரிலாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டாரு. அந்த மீட்டிங்ல இந்துக்களுக்கு இஸ்லாமியர்கள் மேல நிறைய கோபம் இருக்கு, இது அவங்களுக்கான ஒரு வாய்ப்பு, அவங்க அந்த கோபத்தை வெளிக்காட்டட்டும், நீங்க இந்துக்கள் மீது பெருசா எதுவும் ஆக்ஷன் எடுக்காதீங்க அப்படின்னு அவர் கேட்டுக்கிட்டதா சஞ்சீவ் பட் அபிடவிட்ல தெரிவிக்கிறாரு. அந்த அபிடவிட்டை தாக்கல் பண்ணி கொஞ்ச நாள்லயே சஞ்சீவ் பட்டை வேலையில இருந்து சஸ்பெண்ட் பண்றாங்க. என்ன காரணம் சொல்லுனா, அவர் அடிக்கடி லீவ் எடுக்கிறாரு, சொல்லாம லீவ் எடுக்கிறாரு அப்படின்ற காரணத்தை சொல்லி சஸ்பெண்ட் பண்றாங்க. கொஞ்ச நாள்ல அவர் வேலையை விட்டு டிஸ்மிஸும் பண்றாங்க. 1990ல சஞ்சீவ் பட் மேல ஒரு வழக்கு ஒன்று பதிவாகுது, ஒரு கஸ்டோடியல் டெத் கேஸ். அதை கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு அப்புறம் தோண்டி எடுத்து 2018ல அதுக்கு தீர்ப்பு வாங்கி கொடுக்குறாங்க, லைஃப் டைம் இம்ப்ரெசன்மெண்ட். அதே மாதிரி 98ல ஒரு ட்ரக் பெட்லிங் கேஸ்ல சஞ்சீவ் பட் மேல ஒரு வழக்கு பதியப்படுது. அதை கிட்டத்தட்ட 26 வருஷத்துக்கு அப்புறம் தோண்டி எடுத்து அந்த கேஸ்ல அவருக்கு 20 வருஷம் ஜெயில் தண்டனை வாங்கி தராங்க. கஸ்டோடியல் டெத் கேஸ்லயோ ட்ரக் பெட்லிங் கேஸ்லயோ நமக்கு விசாரணை நடத்தி தீர்ப்பு தரதுல நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கஸ்டோடியல் டெத் கேஸ் மட்டும் 150க்கு மேல குஜராத்ல பெண்டிங்கா இருக்கு. அதுல எதுலையுமே இது மாதிரியான தீர்ப்பு வழங்கப்படவே இல்லை. சஞ்சீவ் பட் விஷயத்துல மட்டும் எப்படி இவ்வளவு துரிதமா செயல்படுறாங்க அப்படின்றது நமக்கு இயல்பாவே வர கேள்வி. சஞ்சீவ் பட்டும் மத்த IPS அதிகாரிகள் மாதிரியே கண்டுக்காம இருந்திருக்கலாம். ஆனா சஞ்சீவ் பட்டுக்கு அவரோட மனசாட்சி உறுத்திருக்கு. அதனாலதான் இந்த அநீதி எதிர்த்து அவர் கேள்வி எழுப்புறாரு, அவர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. ஆனா அந்த குற்றச்சாட்டு எல்லாமே முறியடிக்கப்பட்டு அவர் மேல வழக்கு பாஞ்சு அவர் இன்னைக்கு குற்றவாளியா ஜெயில வந்து இருந்துகிட்டு இருக்காரு. அவரோட குடும்பம், அவரோட குழந்தைகள் எல்லாருமே இன்னைக்கு வரைக்கும் அவரோட விடுதலைக்காக போராடிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் ட்விட்டர் ஹேண்டில் சஞ்சீவ் பட் அப்படின்ற ஐடி ஆக்டிவா தான் இருக்கு. அதை அவங்களோட மனைவி பயன்படுத்திட்டு இருக்காங்க. சஞ்சீவ் பட்டை பத்தி இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம அந்த ட்விட்டர் ஹேண்டில் நீங்க ஃபாலோ பண்ணலாம்.